வந்திருக்கிற அனைவருக்கும் வணக்கம். தோழர் சண்முகம், தோழர் வனிதா, முன்னாடி பேச்சாளர்கள் முன்னாடி வந்து அமருமாறு கேட்டுக்கொள்கிறேன். தர்மினி தோழர் வாங்க. எழுத்தாளர், கவிஞர், பிரான்சிலிருந்து வருகை தந்திருக்கும். முன்னுக்கு உட்காருங்க, உங்களோட மூணு புத்தகங்கள் தானே. நன்றி. ஆஹ் வந்திருக்கிற எல்லாருக்கும் மகிழ்ச்சியும் அன்பையும் தெரிவிச்சுக்கிறேன். ஆஹ் தோழர்கள் வந்து நார்வேலேருந்து போக்காளி நாவல் ஆசிரியர் நவமகன் வந்திருக்காரு, ஜார்ஜ் வந்திருக்காரு, ஆஹ் மேட்டூர் சுரேஷ் தோழர்கள் எல்லாரையும் ஒரு முறை மகிழ்ச்சியோட வரவேற்கிறேன். ஆஹ் இந்த தர்மினியுடைய கவிதை கவிதை பரப்புல வந்து அவங்க நீண்ட நாளாக எழுதிட்டு இருக்காங்க. ஒரு தொகுப்பா முத முதல்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துல தான் வருது முதல் தொகுப்பு. ஆஹ் அந்த தலைப்பே ஒரு மாதிரி தான் இருக்கும், சாவுகளால் பிரபலமான ஊர். ஏன்னா அவங்க வந்து ஒரு இலங்கையை சேர்ந்த போராட்டத்தின் ஊடாக வ- வளர்ந்து அங்கேருந்து அகதி வாழ்க்கையை மேற்கொண்டு தன்னுடைய இது வரைக்குமே அதுக்கான பயணங்கள்ல தான் இருக்காங்க. இப்பதான் ஒரு முப்பது வருஷத்துக்கு அப்புறம் இலங்கைக்கு போன ஆண்டு வந்து போனாங்க. அதுக்கப்புறம் தொடர்ச்சியா இந்தியாவுக்கு வந்திருக்காங்க ரெண்டாவது முறையா. ஆஹ் ரெண்டாவது முறை ரெண்டாவது தொகுப்பு வந்து இருள் மிதக்கும் பொய்கை, அது ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்தது. அதோட இருபது இருபதுல ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து அயலால் அப்படின்ற ஒரு தொகுப்பை வெளியிட்டாங்க. இந்த மூணு தொகுப்புக்கும் ஒவ்வொரு முறையும் வந்து ஏதாவது ஒரு நிகழ்வு நடத்தி ஒரு வெளியீடா பண்ணிடணும் அப்படின்னு முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தோம். பட் அதுக்கான சூழல் அமையவே இல்லை. போன தடவை புத்தக கண்காட்சியின் போது தர்மினி வந்திருந்தாங்க. ஆனா ரொம்ப ஒரு குறுகிய காலம் தான் வந்திருந்தாங்க. அதனால வந்து எங்களுக்கு அந்த நிகழ்வுகளை ஏற்பாடு பண்ண முடியல. அவங்களுக்குமே அதுக்கான சூழல் அமையல. ஏன்னா ஒரு ரொம்ப ஆண்டு காலம் கழிச்சு கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷத்துக்கு அப்புறம் வரும்போது நிறைய நண்பர்களை பார்க்க வேண்டியது இருக்கு, போக வேண்டியது, பயணங்கள் அப்படின்ற ஒரு சூழல்ல அவங்க அதை அமைக்க முடியல. இந்த தடவை ஒரு ஒரு மூணு வாரம் டைம் கொடுத்துருக்குறாங்க எங்களுக்கு. சரி, மூணு வாரத்துல மூணு புக்கும் மொத்தமா செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா இந்த ஒரு ஒரு தொகுப்பா நம்ம தோழர்கள் வனிதா அவங்க கிட்டயும் சரி, சண்முகம் தோழர் அவங்ககிட்டயும் சரி, தொகுப்பா தான் கொடுத்துருக்கோம். அவங்களுடைய முறை என்ன என்ன முறையில அவங்க வாசிப்புக்குள்ள அதை வச்சிருக்காங்களோ அதை அவங்க இங்க விரிவா பேச போறாங்க. நான் தொகுப்பை பத்தி நான் ஒன்றும் பேச போறது இல்லை. ஆஹ் இதுல வந்து தோழர் மதிவண்ணன் அவர்களும் பேச இருந்தது. அவங்க வந்துட்டாங்க ஈரோட்ல இருந்து. ஆனா ஒரு இற இறப்பு செய்தி ஒரு பதினொன்றரை போல வந்ததால அவங்க கிளம்பிட்டாங்க. ஆஹ் எல்லாருக்கும் திரும்ப திரும்ப சொன்னார் தர்மினி, உங்ககிட்ட சாரி சொல்ல சொல்லி அப்படின்னு, இல்லை இது இயற்கையா அதுதானே அப்படின்னு சொல்லி அவங்கள சமாதானப்படுத்தி தான் அனுப்பி விட்டோம். அதனால மதிக்கு ரொம்ப வருத்தம் இதுல இதுல கலந்து கொள்ள முடியலன்ட்டு. முடிஞ்சா அவர் எழுதுறதா சொல்லியிருக்கிறாரு. நாங்க இருந்ததுன்னா கொடுத்துட்டு போங்க வாசிக்கிறோம்னு கூட சொன்னோம் நாங்க. பட் அவருக்கு அது இல்லை, நான் எதுவுமே பேச தான் தயார் பண்ணேன், எழுதிட்டுலாம் வரல அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ வாய்ப்பு இருந்ததுன்னா அவர் எழுதி பதிவு பண்ணுவாருன்னு நினைக்கிறேன்.
ஆம், தர்மினியோட எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாவுகளால் பிரபலமான ஊர்ல முழுக்க அவங்களுடைய யாழ்ப்பாண ஈழ மொழி, பண்பாடு, சொல்லாடல்கள், போர், இனப்படுகொலை, ஆம், இந்திய இராணுவம் அங்கே போயிட்டு வந்த அட்டூழியங்கள், மனப்பிறழ்வுகள், அந்த அந்த மக்கள் படுற கஷ்டங்கள், துயரங்கள், இப்படி எல்லாத்தையும் ஒரு தொடர்ச்சியா அழகான கவிமொழியில அதை வந்து வெளிப்படுத்தியிருப்பாங்க. அதுல வந்து ஆஹ் நத்தைக்கூடுன்னு ஒரு கவிதை இருக்கும். அந்த கவிதை நீங்க எந்த இடத்துல, எந்த போர் நடந்து எந்த இடத்துல, இல்ல நடக்க போற, இல்ல நடந்துகிட்டு இருக்க எந்த இடத்துல இருந்து படிச்சீங்கன்னா கூட அந்த ஒரு மனித உயிரோட அது கனெக்டிவிட்டியா இருக்கும். ஆஹ் முன்- முதல் தொகுப்புல இருக்கிற எல்லா கதை எல்லா கவிதைகளுமே அந்த மாதிரியான ஒரு கவிதைகளோட தான் அது அமைஞ்சிருக்கும். அடுத்தடுத்த க- கவிதைகள்ல உள்ளும் புறமுமான ஆஹ் உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய கவிதைகளா அது அமைஞ்சிருக்கும். கவிதைக்குள்ள நான் போல விரிவா வந்து தோழர்கள் பேசுவாங்க. ஆஹ் ஒரு சின்ன இதுதான், ஆஹ் அவங்கள பத்தி ஒரு குறிப்பு அப்படின்னா, ஆஹ் இ- இலங்கையில பிறந்துட்டு போரின் காரணமா கடும் துயரத்தோட அகதி வாழ்வு. அவங்க ரொம்ப நாள் வந்து அகதிக்கான அந்த அடிப்படை ஆஹ் அட்டைன்னு சொல்லுவாங்களா, அது கூட கிடைக்காம தான் அவங்க வாழ்ந்து வந்தாங்க. அவங்க அம்மாவை பார்க்கறதுக்கே அவ்வளோ, அப்பா இங்கே தான் இறந்தாங்க பன்னெண்டுலேயே பதி பதிமூணுல பன்னெண்டுல நினைக்கிறேம்மா இறந்தாங்க. அப்பா கூட வந்து பார்க்க முடியல. அந்த மாதிரி தொடர்ந்து அவங்களுக்கான பயணம் அப்படிங்கிறது ஒரு துயரம் மிகுந்ததாகவே இருந்திருக்கு. இப்பதான் அது கொஞ்சம் சட்டங்கள்லாம் கொஞ்சம் எல்லாம் மாறுபட்டு கொஞ்சம் அவங்களுக்கான இலகுவான பாஸ்போர்ட்லாம் கிடைச்சி இப்பதான் வரப்போக அப்படின்ற அந்த ஒரு இடத்துக்கே வந்திருக்காங்க. ஸோ அவங்களுடைய கவிதைகள் அதை நிறையவே பேசி பேசிட்டு பேசுது. ஆஹ் தொடர்ச்சியா வந்து தோழர் வனிதா அவங்க அதை பேசுவாங்க. இப்போ ஆஹ் அவங்க வந்து எத்திராஜ் கல்லூரியில தமிழ் துறையில பேராசிரியரா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வந்து நற்றிணை குறித்து ஆய்வுகள் மேற்கொண்ட தோழர் அவங்க. ஆஹ் நான் கவிதை தொகுப்புகளும் வெளியிட்டிருக்காங்க. உம் ஆஹ் சாகித்ய அகாடமி ஆலோசனை குழுலையும் வந்து அவங்க வந்து மெம்பரா இருக்காங்க. ஆஹ் நிறைய பேர் வந்து அஹ் கொஞ்சமா எதனா செஞ்சாலே அது நிறைய பேசிக்கிட்டே இருப்பாங்க. தோழர் வந்து அமைதியா ஆஹ் என்ன செஞ்சோன்னு பேரு கூட தெரியாது. தோழர் வாங்க, நீங்க நீங்க அதெல்லாம் எதுவும் வேணாம், நீங்க பாட்டுக்கு என்ன பேச கூப்பிடுங்க அப்படின்னு அந்த அளவுக்கு நம்மள மாதிரியே இருக்காங்கன்ற ஒரு சந்தோஷத்தோட ஒரு இதா இருந்துச்சு. ஏன்னா ஒரு ஒரு சின்ன ஒரு நாலு வரி Facebookல எழுதிட்டாலே அவங்க எவ்வளவு பெரிய இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது புக்காலாம் வெளியிட்டாங்கன்னா முடிஞ்சது கதை. தோழர் வந்து தொடர்ந்து அவங்களுடைய ஆய்வு பணிகள்லையும் இருக்காங்க, கவிதை தொடர்பான விஷயங்களையும் எழுதிட்டு இருக்காங்க. தோழர் அவர்களை வந்து இந்த தர்மினியோட மூணு தொகுப்பு குறித்தும் தோழர் என்ன உணர்ந்தாங்களோ அதை பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.